நம்ம கவனிச்சோம்னா என்னன்னு சொல்லிட்டு புரியும். இதுல பாகால் பெரசிம் சொல்லிட்டு அந்த 20ஆம் வசனத்துல வாசிக்கிறோம் இல்லையா? பாகால் பெரசிம் என்ற இடத்துக்கு வந்தாரு. தண்ணீர்கள் உடைத்து ஓடுகிறது போல உடைத்து ஓட அப்படின்னால அந்த பாகால் பெரசிம் சொல்லிட்டு பேர் வைக்கிறாரு. அப்போ இவர் சொல்லும் போது இந்த பாகால் பெரசிம் என்னதுன்னா the Lord of a breakthrough, தடைகளை உடைத்து முன்னேற செய்கிறவர். அப்போ அந்த பாகால் பெரசிமுடைய எபிரேய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா உடைமைகளின் உரிமையாளர். சொல்லுங்க, உடைமைகளின் அந்த இடத்துக்கு சொந்தக்காரர். பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. அந்த இடத்துக்கு சொந்தக்காரர், உரிமைகளின் உடைமையாளர் அவர்தான். அப்போ இவர்கள் தடையாய் நின்று கொண்டிருந்தார்கள் பெலிஸ்தியர்கள். பிரியமானவர்களே, உங்கள் குடும்ப வாழ்க்கையில, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, உங்கள் பொருளாதாரத்திலே எவையெல்லாம் இத்தனை வருஷங்கள் சவால்களாய் நின்று கொண்டிருந்து உங்களை தடைப்படுத்தி கொண்டிருந்ததோ, நீங்கள் முன்னேற கூடாதபடிக்கு தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற குடும்ப வாழ்க்கையும் பொருளாதார வாழ்க்கையும் சுகத்தையும் நன்மையும் அனுபவிக்காதபடிக்கு எவையெல்லாம் தடையாய் எந்த பெலிஸ்தர்கள் எல்லாம் எதிர்த்து உங்களை நின்று கொண்டிருந்தார்களோ, நான் சொல்கிறேன், இந்த வருஷம் அந்த தடைகளை உடைக்க போகிறார் கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த நேரம் தடைகளை உடைத்து ஹல்லேலூயா சத்துருக்களை அழிய செய்வார். ஏன் என்று சொன்னால் உங்கள் குடும்பம் கர்த்தருக்கு சொந்தம், உங்கள் பிள்ளைகள் கர்த்தருக்கு சொந்தம், உங்களுடைய சரீரம் சுகம் கர்த்தருக்கு சொந்தம், உங்கள் பொருளாதாரம் கர்த்தருக்கு சொந்தம், உங்களுடைய வாழ்க்கை தேவன் நமக்கு வைத்திருக்கிற பட்டணங்கள் இவைகளெல்லாம் கர்த்தருக்கு சொந்தம். பிசாசு ஒரு காலம் அதிலே உரிமை பாராட்ட முடியாது. Praise the Lord. Hallelujah. இருக்கிறபடினாலே அதை ஆக்கிரமித்துக் கொள்ளும்படியாக அவர்கள் வந்தார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உடைமைகளின் உரிமையாளர், உடைமைகளின் உரிமையாளர். Praise the Lord. Hallelujah. அவருக்கு சொந்தமானவர்கள், அவருக்கு சொந்தமான காரியங்கள். நான் சொல்லுகிறேன், அவர் அதை விட்டு கொடுக்க மாட்டார், அவர் அதை விட்டு கொடுக்க மாட்டார். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற இடத்தை, கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற சுகத்தை, கர்த்தர் உங்களுக்கு குடும்பத்துக்கு என்று வைத்திருக்கிற சமாதானத்தை, கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கு என்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை எதிராளி எடுக்க கர்த்தர் விட மாட்டார். Praise the Lord. Hallelujah. எதிராளி எடுக்க கர்த்தர் விட மாட்டார். ஹல்லேலூயா. எந்தெந்த காரியங்கள் தடையாய் நின்று கொண்டிருக்கிறதோ, நான் சொல்லுகிறேன், the Lord of a breakthrough, this is the year of a breakthrough. கர்த்தர் அந்த தடையை உடைத்து நம்மை முன்னேற செய்ய போகிறார். அந்த தடையை உடைத்து இந்த நாட்களிலே நாம் முன்னேற செய்ய போகிறார். நம்முடைய குடும்பங்கள் ஒன்று சேரும், நம்முடைய பட்டணங்கள், தேசத்திலே தேவன் வைத்திருக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் இந்த நாட்களை கைக்கூடி வர பண்ணுவாராக. Thank you Lord. Hallelujah. Thank you Holy Spirit. Hallelujah. O my நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. Thank you, thank you Lord, thank you Lord. Hallelujah. Amen, amen, amen.
அப்படியே வாய் திறந்து சொல்லுங்க பாங்க. The God of a breakthrough. Hallelujah. The God of a breakthrough. கர்த்தர் சொல்லுங்க, கர்த்தர் என் தடைகளை நீக்கி என்னை முன்னேற செய்கிறார். ஹalleluya. கர்த்தர் என் தடைகளை நீக்கி என்னை முன்னேற செய்கிறார். கர்த்தர் எனக்கு சொந்தமானதை நான் சொல்லுகிறேன், உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு, உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு, ஹalleluya, தேவன் வைத்திருக்கிற அந்த காரியத்தை சுதந்திரிக்க வேண்டிய நாட்கள் இது. ஹalleluya. எதெல்லாம் தடையா இருக்கிறதோ ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய வல்லமை, ஹalleluya, எதிராளிகள் மேல, ஹalleluya, அவன் எதெல்லாம் வச்சு நம்பிக்கையா வச்சு தாவீதை பிடிக்கணும்னு வந்தாங்க. தாவீத அந்த விக்கிரக வல்லமையை வச்சு தாவீதையும் இஸ்ரவேல் ஜனத்தையும் எதனா பண்ணிடலாம்னு யோசித்தாங்க. வேதம் சொல்லுகிறது, தேவ வல்லமை வெளிப்படும் போது அதை எல்லாவற்றையும் விட்டு விட்டு போனார்கள். தாவீதும் அவருடைய மனுஷர் அதை சுட்டெரித்து போட்டார்கள். Praise the Lord. Hallelujah. நான் சொல்லுகிறேன், எந்த பிசாசினுடைய காரியங்கள் தடையா இருக்கிறதோ, தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கூடாதபடிக்கு, அது எந்த மாந்திரிகமா இருக்கலாம், எந்த இருளின் ஆதிக்கத்தின் கிரியைகளா இருக்கலாம், அந்த கிரியைகள் மத்தியிலே தேவ வல்லமை வெளிப்படுகிற ஆண்டு இது. ஹalleluya. தேவ வல்லமை அபிஷேகம் வெளிப்படுகிற ஆண்டு இது. ஹalleluya. நம்முடைய தேசத்திலே, நம்முடைய பட்டணத்திலே, நம்முடைய குடும்பங்களை வெளிப்படுகிற ஆண்டு. தடைகளை உடைத்து ஒவ்வொருவரையும் இந்த நாட்களிலே முன்னேறி செய்து கர்த்தர் கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் நன்மைகளையும் அவருடைய நாமத்தின் மகிமைக்காக நாம் சுதந்திரித்து காரியங்களை செய்யும்படியாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வார்.